Sir வணக்கம் சார். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன் மு.க. முத்து அவர்கள் இன்று காலமாகி இருக்கிறார். யார் இந்த மு.க. முத்து சொல்லுங்க.
கலைஞருடைய முதல் மனைவி அவருடைய மகன் அவங்க. அவர் கலைஞருடைய உறவுக்காரர் தான். பத்மாவதின்னு பேர் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. பிரபல பெண்ணணி பாடகர், இசை வித்வான் CS Jayaraman அவருடைய சகோதரி. அவங்க சொந்தம் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் முடிஞ்சு இந்த குழந்தை பிறந்த போதே அந்த பிரசவத்திலேயே அவங்க இறந்துட்டதா கேள்வி. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க பாட்டியனுடைய அரவணைப்பில் தான் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய இது இது பண்ணி அப்புறம் வந்து ரெண்டு அடுத்தடுத்து கல்யாணம் ஆயிடுச்சு. இவர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தந்தையினுடைய பராமரிப்பில் ஓரளவுக்கு தான் இருந்தார். முழு பராமரிப்பும் வந்து பாட்டி தாத்தா பராமரிப்பில் தான் இருந்தார். நல்ல இசைக்கலைஞர்.
பாட்டி தாத்தானா கலைஞரோட அப்பா அம்மாவா?
கலைஞருடைய அப்பா அம்மா, அஞ்சுக்கு அம்மாவும். ஏன்னா முதல் பேரன், வீட்டில் பிறந்த முதல் பேரன், அவங்க தான் பராமரித்தாங்க. அவர் அவங்ககிட்ட தான் வளர்ந்தார். அதுக்கப்புறம் கலைஞருக்கு இரண்டாவது திருமணம் வந்தப்புறம் அவருக்கு வந்து ஒரு தன்னை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லைங்கிற ஒரு ஏக்கம் அவருக்கு இருக்கு.
யாருக்கு?
மூக்கமுத்து அந்த இது இருந்தது.
ஓ,
பணம்லாம் என்னன்னா பாரு, என்கிட்ட ரொம்ப நெருக்கம், ரொம்ப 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 நெருக்கம். எப்படி திடீர்னு பழகுறாருன்னு தெரியாது. அந்த நட்புக்கு காரணமே டாக்டர் தர்மலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய துறையினுடைய சீஃப். இவங்கெல்லாம் அவர்கிட்ட தான் வைத்தியத்துக்கு போவாங்க. தர்மலிங்கம் சார் மூலமாக தான் மூக்கா முத்து எனக்கு பழக்கம். அது எவ்வளோ தூரத்துக்கு படிச்சுன்னா அடிக்கடி வந்து என்னை சந்திக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அவங்க அப்பா சிஎம்மா இருக்கும்போது அவர் இருந்தா நேரத்தை போக்குறதெல்லாம் வந்து சாந்தமிழ் இருக்கிற அட்மிராலிட்டி ஹோட்டல்லையோ, இப்போ வந்து சன் டிவியினுடைய ஆஃபீஸாக இருந்து இப்போ அதை மூடிட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் இப்போ புது இடத்துக்கு சன் டிவி அங்கே கொஞ்ச நாள் இயங்குது. அந்த அட்மிராலிட்டி ஹோட்டலில் தான் வந்து அவர் எப்பவும் இருப்பார், அங்கே தான் இருப்பார். அப்போ அங்கேருந்து எழுத்தாப்பி தான் எங்கள் வீடு இருந்ததுனால, அந்த அடுத்த தெருவில் இருந்ததுனால அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவார். பல முதலமைச்சர் மகங்கிற முறையில் சில விளையாட்டுகள்லாம் பண்ணுவார். அதில் தகராறு அடிதடியெல்லாம் வரும். அந்த டைம்லலாம் போய் நான் அவரை பார்த்து உடனே தகவல் வரும், சார் உங்களுக்கு தெரிஞ்சவருன்றாங்க அப்படின்னு சொல்லி. எங்கள் அண்ணன் அப்போ வந்து மந்திரியாக இருந்தார். உடனே ஓடி போய் எல்லாம் இது பண்ணி அது மாதிரி பழகி பழகி ரொம்ப ரொம்ப நெருக்கம், ரொம்ப நெருக்கம்.
அது ஒரு பெரிய குடும்ப தகராறுல அவர் வந்து சிறையில் தள்ளிட்டாங்க. சிறையில் தள்ளிட்ட போது அவர் வந்து என்னை டாக்டர் காந்தராஜ் கொண்டு போய் விடுங்கன்ட்டார்.
ம்.
அப்போ வந்து அவர் எங்கிட்ட தான் இருந்தார். நான் தான் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி எல்லாம் இது பண்ணேன். அவர் மகளுடைய கல்யாணத்துக்கு நான் மட்டுமே அழைக்கப்பட்டேன்.
ம். ம்.
எந்த அளவுக்கு இது கலைஞர் அவர் மேலே பாசமாக இருந்தாருனாக்கா, தன்னுடைய மகளுக்கும் மகனுக்கும் ஒரே நாளில் திருமணம் பண்ணார். மகள் செல்வி தன்னுடைய சகோதரி மகன் செல்வத்துக்கு கட்டி வைக்கிறார். மூக்கா முத்துவுக்கு அவங்க யாரோ ஒரு உறவுக்கார பொண்ணு, ரெண்டு பேர்த்தையும் அண்ணா தலைமையில் ஒரே நாளில் கல்யாணம். அந்த அளவுக்கு மூக்கா முத்து இதெல்லாம் பண்ணார். நல்ல இசைக்கலைஞர். என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு தெரியாது, சும்மாவாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தார். திடீர்னு அவரை வந்து சினிமா கொண்டு வரதுக்கு முடிவெடுத்தாங்க. சினிமாவுக்கு தேவையான எல்லா லட்சணங்களும் அவருக்கு இருக்கு. ஆனால் ராங் ஐடியா கொடுத்தாங்க. எம்ஜிஆருக்கு போட்டின்னு சொல்லி அவரை பற்றி செய்தியை கிளப்பி விட்டாங்க. எம்ஜிஆருக்கு அன்னைக்கு இருந்த மக்கள் செல்வாக்கு அபரிமிதமானது. அவருக்கு எதிராக வர்றாருங்கிறது அவருக்கு எதிர்மறையாக போச்சு. அவரை ஒழிச்சிருவியாடா நீ அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் எடுபடாம போனார். பாட்டு பாடினா கேட்டுக்கிட்டே இருக்கும், அப்பேற்பட்ட குரல். இசை கச்சேரி நடத்திக்கிட்டு இருந்தார். இளையராஜா இது மாதிரி கங்கை அமரன் மியூசிக் ட்ரூப் மாதிரி, ஸ்ருதி மியூசிக் ட்ரூப் மாதிரி அவர் ஒரு ட்ரூப் வச்சு நடத்தினார். நல்லா போயிட்டு இருக்கு. இந்த சினிமாவை கொண்டு வந்து எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக கொண்டு வருவோம்னு கிளப்பி விட்டதில் தான் அவர் வாழ்க்கை அழிஞ்சதுக்கு காரணம், வர முடியாமல் போகிறதுக்கு காரணம்.
ம்.
நல்ல நல்ல படங்கள், நியாயத்தராசு போன்ற படங்கள் எல்லாம் அவர் பிரமாதமாக நடித்தார். நல்லா அருமையாக நடித்தார். பிள்ளையா பிள்ளை படமெல்லாம் நல்லா தான் நடித்தார். இது நம்பிக்கை நட்சத்திரம் எல்லா படங்களும் நல்லாவே நடித்தார். சமையல்காரன் போன்ற படங்கள்லாம் நல்லா நடித்தார். சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, ஆனால் நான் கண்ணா நினைக்கிறது உங்களை தானுங்க அப்படின்னு ஒரு பாட்டு அதெல்லாம் அருமையாக பாடினார். அருமையாக பாடி பிரமாதமாக வந்தார். பட்டு எம்ஜிஆருக்கு எகெயின்ஸ்ட்னு சொல்லி அன்னைக்கு எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கு மத்தியில் அவரை கொண்டு வந்ததில் தான் பெருசாடிப்பட்டார்.
ம்.
அது அவருடைய வாழ்க்கையுடைய எதிர்காலத்தையும் பாதிச்சது.
ம். ம்.
அது எவ்வளவோ ஆசைகள் இருந்தாலும் ஒரு பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு பேசுறதுன்னு எடுத்தோம்னா, அப்பா சீஃப் மினிஸ்டர், மூத்த மகன், நியாயமாக அரசியல் வாரிசுன்னு எடுத்தாக்கா ராஜா குடும்பத்தில் பிறந்திருந்தா அவர் தான் மன்னராக வந்திருக்கணும். இவ்வளோ இருந்தும்
ஏன் வர முடியலங்க சார்?
அதான் ஜாதகம் சரியில்லை, பின்னணி இல்லை, அதாவது பார்த்துக்கிறதுக்கு அம்மா இல்லை.
இல்ல அவரும் அரசியல் எல்லாம் ஈடுபட்டாங்களா?
அரசியலுக்கு வந்தார், கட்சிக்கு குதிரையில் சவாரி பண்ணி ஊர்வலத்தை நடத்திக்கிட்டு வருவார்.
ம்.
அதெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, மக்கள் மத்தியில் எடுபட்டது
ம். இல்ல கலைஞரும் மு.க. முத்து பக்கத்துல வச்சுக்கலையா?
இல்லை. கொண்டு வந்தார், இதெல்லாம் கொண்டு வந்தார். முகாமுத்து தலைமையில் ஊர்வலம் நடக்குன்னு போட்டு முகாமுத்து குதிரை சவாரி பண்ணி கூட்டிட்டு வருவார், ஊர்வலத்தை நடத்துவார்.
ம். ம். ம்.
அதெல்லாம் பண்ணாங்க, எடுபடல.
ம்.
அதுவா அப்படி பார்த்தீங்கன்னா அண்ணா குடும்பமும் அதே மாதிரி தான். கலைஞர் குடும்பத்தில் இவர் இப்படி போனார். அண்ணா வந்து பரிமளத்தை வந்து எவ்வளோ அறிமுகப்படுத்தி பார்த்தாங்க. பரிமளத்துக்கு அந்த டேஸ்டே வரல. ஒரு நாள் வந்து பரிமளம் சொன்னார், காந்து எனக்கு சரி வராதுப்பா, அப்பா கிட்ட போய் சொல்லுப்பான். ஏன்னா நம்ம பரிமளம் எனக்கு காலேஜில் சீனியர், மெடிக்கல் காலேஜில், நான் டாக்டராகவே போயிடுறேன். அப்புறம் தான் ஒரு தடவை அண்ணா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், ஏன்டா உருப்படுறதாவே இல்லையா எனக்கு ரெண்டு பேரும். எங்களுக்கு அரசியல் வராதுங்க. அப்படியே சிரிச்சார். எதை நாங்கள் முயற்சி தான்ப்பா பண்ண முடியும், வர்றது வராது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் பேசாம போயிட்டோம். அதே தான் மூக்காமுத்து முயற்சி கலைஞர் எவ்வளவு உள்ள கொண்டு வந்தார், நிற்கல. பிள்ளை பிள்ளை படத்தை வந்து எம்ஜிஆர் வச்சு தான் துவக்கணும். மேக்கப்பெல்லாம் எம்ஜிஆர் மாதிரியே போட்டாங்க. மக்கள் அதை வெறுத்தாங்க. அதை நாங்கள் விரும்புகிற ஒருத்தரை வந்து போட்டியா நீ வர்றியான்னு சொல்லிட்டு அதில் தான் அவர் நெகட்டிவாக போனார். படம் நல்ல படம் தான், பிள்ளை பிள்ளை படம் நல்ல படம் தான், நம்பிக்கை. இப்போ சமையல்காரன் படம் வந்து பாவர்ச்சிங்கிற ஒரு ஹிந்தி படம், அது அப்படியே ரொம்ப பிரபலமாக எடுத்தாங்க. ஒன்றும் ஓட விற்கல சரியாக. அதனால் அதாவது நான் செல்வ செழிப்பில் இருந்தாலும் அதிகார பின்னணி எல்லாம் இருந்தாலும் கூட ஒருத்தன் உருப்படாமல் போகிறதுக்கு முடியும் அப்படிங்கிறது உதாரணம் வந்து மூக்காமுத்து.
கோபாலபுரம் இல்லத்துல மு.க. முத்து வாழ்ந்திருக்காரா?
பக்கத்து வீடு.
ஏன் அந்த இல்லத்துல வாழலையா?
அந்த தயாளம் வந்ததுக்கு பிறகு மூக்காமுத்துக்கு தனி வீடு வச்சு பக்கத்தில் வச்சுட்டார்.
எதனால?
இதெல்லாம் நம்ம வந்து கேட்க முடியுமா?
ம்.
ஆயிரம் இருந்தாலும் மாற்றாந்தாய்ங்கிற மாதிரி தான் வரும்.
ம்.
அவரும் வந்து அவங்களோட ஓட்டி போகலை. இவருக்கு ஒரு வெறுப்பு இருக்கு.
ம்.
அது பசங்களுக்கு பெண் குழந்தைகளாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஆண் பசங்க வந்து தன்னுடைய தாயினுடைய இடத்துக்கு இன்னொரு தாய் வர்றதை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க.
ம்.
அது சைக்காலஜி.
ம். ம். ம்.
அதனால தான் இவர் வந்து பக்கத்து வீட்டில் வச்சு அவரை பார்த்துக்கிறதுக்கு எல்லாம் பக்கத்து வீடு அதில் வச்சுட்டார்.
பார்த்தாங்க. ம். கலைஞருடைய மகனாவே இருந்தாலும் வேறையாதான், வேறன்ற மாதிரிதான் பார்த்தாங்களா?
இப்போ அப்படிதான். இப்போ தன்னை அதாவது தயாளுமாவை வந்து அவரை ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்,
ம்.
தன்னுடைய தாயை ஏற்றுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே அவங்களுடைய பாசம் அந்த பக்கம் போயிடுது இல்லையா?
ம்.
அது மனசுக்குள்ள இருக்கும். ஆயிரம் இருந்தாலும் அவங்க புள்ள நம்ம வேற அப்படிங்கிற எண்ணம் வரத்தான் செய்யும்.
ம்.
கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு அது இருக்குதுங்க.
ம். ம்.
ராமாயணத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, லக்ஷ்மணன் ஏன்டா ராமங்கிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருந்தான்னா, வெவ்வேறு தாய்க்கு பிறந்தவர். ஒரே தாய்க்கு பிறந்திருந்தா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து மனித இயல்பு. அதனால அதை அந்த அவர் பேசும்போது எங்களுக்கு சொல்லுவார், எனக்கு வீட்டில் பார்த்துக்கிறது யாருன்னா இருக்காங்க, இதெல்லாம் அவர் சொல்லுவார். இப்போ எல்லாம் இருக்கும்.
ம். ம்.
ஸ்டாலின் சொல்லுவார், எவ்வளோ பெருசாக போக வேண்டிய ஆளுங்க தனக்கு தானே கெடுத்துக்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு ஒரு தடவை என்கிட்ட இப்படி தான் சொன்னார்.
எதை கெடுத்துக்கிறாரு?
அவ குடிக்கிறது கிடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு நிறைய நிறைய.
குடிப்பழக்கம் அவருக்கு அதிகமா இருந்தா?
அது அவர் நட்பு, பெரிய பெரிய நட்பு.
ம்.
சீஃப் மினிஸ்டரோட மகன் என்ன சொல்லணுமா? அப்புறம் நம்ம மாதிரி அடையாளம் தெரியாத ஆளுக்கு 1000 பேர் வர்றாங்கன்னு சீஃப் மினிஸ்டர் மகனுக்கு சும்மா விடுவாங்க.
ம், ம். ம், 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 ம்.
பெரிய கூட்டம்.
ம், ம், ம்.
அவரை தகாத வழியெல்லாம் கூட்டு போய் ஒரு வழி
ம், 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 ம்.
பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டார்.
ம்.
அவர் கச்சேரி அந்த இசைக்க இதை மூக்கா முத்து கச்சேரி நடக்கிறதா ரெகுலராக போவோம்.
ம், ம், ம்.
போய்
அவருடைய தொழில்லாம் என்னங்க சார்? மு.க. முத்து அவர்களுடைய.
எதை தான் வச்சு கொடுத்தாங்க, எதுவும் சரியா போகல. இப்போ இவங்களுக்கெல்லாம் கூட தான் எல்லாத்துக்கும் இந்த தொழில் வச்சு தான் கொடுத்தாங்க.
ஓ! ஆ.
தொழிலை யார் பார்த்துக்கிட்டா? அதில் அது இவங்க குடும்பத்திலேயே தொழிலை பார்த்துக்கிட்டு ஒரு ஆள் எடுத்தீங்கன்னா தமிழரசு ஒரு ஆள் தான். அழகிரியும் தொழிலை பார்க்கல. அழகிரி சிண்டிகேட் பேங்க்கில் வந்து கேஷியராக இருந்தார் தெரியுமில்ல, ராயப்பேட்டா சிண்டிகேட் பேங்க்கில் கேஷியராக இருந்தார்.
ம்.
ஒரு வருஷம் தான் வேலை பார்த்தார், விட்டு போயிட்டார். தமிழரசு ஒரு ஆள் தான் இன்னைக்கு வந்து சில தொழில்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
மற்றபடி எல்லாரும் அரசியலுக்கு வர்றது சினிமாவுக்கு வர்றது அப்படி போயிட்டாங்க.
ம், ம், ம்.
இவர் சினிமாவுக்கு வந்தார், வந்திருக்கலாம். அதான் சொன்னேன்னு, எம்ஜிஆருக்கு எகேன்ஸ்டாக கொண்டு வர்றாங்கிறது வந்து நெகட்டிவ் பாப்புலாரிட்டி வரும், எதிர்மறையாக போச்சு.
ம்.
அதில் தான் இருக்காங்க.
ம். ம், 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 ம். மு.க. முத்துக்கும் உங்களுக்கும் பெரிய வயசு வித்தியாசமா?
நான் மூத்தவன், ரொம்ப மூத்தவன்.
ஓ! அவர விட நீங்க சீனியர்.
அதே சின்ன பையன், கணக்கிலே வரும்.
ஓ! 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 ஆ, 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 ஆ.
நாங்களாம் ரொம்ப சீனியர்ஸ்.
ம், ம், ம்.
அண்ணா அண்ணன் தான் கூப்பிடுவார். அவன் வந்து வருவார், லெட்டர்லாம் எழுதுவார் எனக்கு. அண்ணா இந்த மாதிரி ஒரு சிக்கலை சிக்க கொண்டு இருக்கேன், நீங்கள் வந்து என்னை எப்படியாவது இது பண்ண ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அனுப்புவார். அப்புறம் ஒரு நாள் போக சொன்னேன், லெட்ரு கொடுத்து அனுப்புவார் வச்சுக்காது, நாளைக்கு எவன் கையில் சிக்கிச்சுன்னா இதை வச்சு ஒன்று பிடிச்சிருவாங்க, ஜாக்கிரதை. கீழே வந்து மூக்க அப்படியே அவங்க அப்பா கை எடுத்த மாதிரி
எதுக்காக லெட்டர் எழுதுவாரு உங்களுக்கு?
ஏதாவது எங்கேயாவது சிக்கலில் மாட்டிக்குவார்.
ம்.
அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஒரு பையனை போட்டு வச்சிருந்தாங்க.
ம்.
அவங்ககிட்ட லெட்டர் கொடுத்தா அவன் வந்து நிற்பான், ஐயா கொடுத்து அனுப்பிச்சாரு பார்ப்பேன். அப்புறம் ஒரு 3-4 லெட்டர் வந்தது. அதுக்கப்புறம் நேராக இப்போ சொன்னேன், அந்த பையன் வேறு யார்கிட்ட கொடுத்தான்னா இந்த விஷயமே பெருசாக வேற மாதிரி போயிடும், மீடியாக்கெல்லாம் போச்சுன்னா என்ன ஆகுது, லெட்டர்லாம் எழுதா ஃபோன் போயிடும். அப்போ செல்ஃபோன் இல்லை. ஆனால் வேற எப்படி என்ன எதா அந்த பையன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிரு, அப்படி லெட்டர் எழுத்து மூலமாக எதுவும் செய்யாது. அவருடைய மகள் திருமணத்துக்கு கலைஞர் என்னதான் அழைச்சார், வந்து நில்லு.
ம்.
எங்கள் அண்ணா இப்போ வந்து மந்திரி, அண்ணா திமுகவில். கலைஞர் வீட்டு திருமணத்தில் நான் போய் முன்னாடி நிற்கிறேன், போலீஸ் முழிக்குது, என்னடா முன்னாடி கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க, வரவேற்று கூட்டு போறாங்க. மூக்கா முத்து கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வந்து என்னை கூட்டிகிட்டு போய் முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. அவர் வரவேற்று கூட்டு போன ஒரே ஆள் நான். போலீஸ் அப்படியே முழிக்குது. அதிமுகவினுடைய அமைச்சர், அவர் தம்பி, அவர் வீட்லயே இருக்கிற தம்பி வந்து கல்யாணத்தை உட்காந்துருக்காரு. பட் அதுக்கெல்லாம் எம்ஜிஆருக்கு தெரியும் நான் போனது எல்லாமே.
ம், ம், ம்.
எம்ஜிஆருக்கு மூக்காமுத்து மேல ரொம்ப பெரிய.
ம்.
கலைஞர்கிட்ட கோவிச்சுக்கிட்டு எம்ஜிஆர்கிட்ட போய் உட்காந்துட்டு எம்ஜிஆர் உடனே கலைஞர் போனை போட்டார்.
ம்.
என்ன பிள்ளைய வளர்த்துற நீ, அவன் என் வீட்டில் வந்து உட்காந்துருக்கான், பார்க்கறதே இல்லையா அவன், கண்ணாபண்ணு திட்டார் கலைஞர்.
ம். ம்.
அவன் எங்கேயா போயிருந்தாலும் என்ன பண்ணியிருப்பான், என்கிட்ட வந்தா தப்பு இதாச்சு சொல்லி அப்பா கிட்ட போய் மரியாதையை மன்னிப்பு கேட்டு போய் சேருன்னு சொல்லி அனுப்பிச்சு. அது எம்ஜிஆர். இந்தம்மா அப்பனை செருப்பால் அடிக்கிறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு கட்சியில் சேர்த்துச்சு புரட்சி தலைவர்.
ம். மு.க. முத்து அவர்கள் மீது கலைஞர் அதீத பாசத்துலதான் இருந்தாரு. அடுத்த திருமணங்கள் ஆன பிறகும் கூட.
அந்த அப்பா தாயில்லா பிள்ளைங்கிற பாசம் அவருக்கு நிறையா பாசம் இருந்து காட்டுறதுக்கு நேரம்.
ம்.
அவர் அரசியல் இருந்துக்கிட்டு எந்த பிள்ளைய அவர் பார்த்தாரு, எந்த பிள்ளைகிட்ட அவர் எனக்கு தெரிஞ்சு கனிமொழியை அவர் வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத நான் கண்ணால் பார்த்தேன்.
ம்.
ஒரு நிகழ்ச்சியில் கலை நடத்துகிற நிகழ்ச்சியில் கனிமொழி வந்திருந்தது, சின்ன பொண்ணு. இவர் வந்து எல்லாம் வந்து வரிசையாக முதல் ரோவில் உட்காராங்க, நாங்கள் நாலாவது ரோவில் இருக்கோம். அவங்க அப்பா வந்த உடனே ஓடியாந்தது, தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு கண்ணத்தையெல்லாம் கட்டிட்டு இருந்தார். அதைத்தான் நான் பார்த்தேன். மற்ற எந்த பசங்கிட்ட பேச்சு கூட நான் பார்த்தேன், பேச்சு கூட நான் பார்த்தேன்.
ம். ம். ம்.
பசங்க பிள்ளைங்க மேலே பாசமெல்லாம் இருந்தது, அது அவர் வெளிக்காட்டினதே கிடையாது.
ம்.
கனிமொழி அந்த பொண்ணை மாத்திரம் அவருக்கு இது பண்ணி பார்த்ததை நான் பார்த்தேன்.
ம். மு.க. முத்துவின் தாயார் எப்படி சார் காலமானாங்க?
இந்த பிரசவத்தில் தான்,
ஓ, மு.க. முத்து பிறந்த பிரசவத்துல.
பிரசவத்தில் தான்.
ஓ ஓ ஓ
அப்போ அன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப காமன் ஆச்சு.
ஓ
பிரசவங்கிறது மறுஜென்மம் தான்.
ஓகே.
டெலிவரிக்கு போகுதுன்னா பொழப்பாளா மாட்டாளான்னு தானே அப்போ அந்த காலத்தில் டெலிவரி பார்த்து. குழந்தை பிறந்து சுகப்பிரசவம்னாவே மறுஜென்மம் எடுத்துட்டான்னு தானே சொல்லுவாங்க. அவ்வளோ பயங்கரம் இல்லை போகலாம் அந்த காலம். இன்னைக்கு அது வந்து ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு, அது வேற. அன்னைக்கு பிரசவங்கிறது வந்து மறுஜென்மம்.
அப்ப சிறு வயதுல இருந்து மு.க. முத்து தனிமையில வந்தா எந்த கால
குழந்தை பிறந்த போதே அவருக்கு அம்மாவை தெரியாதுங்க. பிறந்த உடனே இறந்துட்டாங்க, பார்த்ததே இல்லையோ.
வளர்ந்தது தாத்தா பாட்டி அரவணைப்புல தான்.
வளர்ந்தது போற தாத்தா பாட்டி
மு.க. முத்துவின் எந்த வயதுல சார் கலைஞர் அவர்களுக்கு அடுத்த கல்யாணம் ஆகுது?
தெரியாது. அவருடைய கல்யாணத்தை நான் தான் சொன்னேன், சிறப்பாக நடத்தினார், அண்ணா தலைமையில் நடத்தினார்.
எந்த தயாளு அம்மாவோட?
இல்லை, தயாளம்மாவுடைய மகள் செல்விக்கும் முரசொலி மாறனுடைய தம்பி செல்வத்துக்கும் கல்யாணம். இவர் வந்து இவருடைய சொந்தத்திலேயே மூக்காமத்துக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மேடையில் ஒரே நாளில் அண்ணா தலைமையில் கல்யாணம்.
மு.க. முத்து அவர்கள்கிட்ட நீங்க பழகுன வரைக்கும் தனிப்பட்ட முறையில எப்படிப்பட்ட மனிதர்?
பாசத்தை பொழிவார், அப்படி என் மேலே உயிரை விடுவார். சிலதெல்லாம் முத்து வேணாங்க அப்படின்னா போயிடுவார். அதுதானே அவங்க கலைஞருக்கு மேலே வந்து இது எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறவன் சொன்னா கேட்குறாங்கிறது தானே அவருக்கு ஆச்சரியம்.
அடங்காதவன் அடங்குறான் அப்படின்னு. ஏதோ ஒரு சமயத்தில் கண்ணாபிடான்னு கத்திக்கிட்டு வந்தார்.
ம்.
வாயை மூடுங்க,
ம்.
உங்க அப்பா திட்டிட்டு வந்தார். அப்பா மகனுக்கு நடக்கிற சண்டைங்கிறது காமன், எல்லாம் எல்லா இடத்துல சொன்னா கேட்டுட்டு பேசாம போயிட்டான். அது கலைஞருக்கு தெரிஞ்சது.
ம்.
அவன் சொல்லி பேசாம போயிட்டானாமே அப்படின்னு. நான் கிளினிக் வச்சிருந்தேன் தம்புச்செட்டி ஸ்ட்ரீட்ல. அப்போ அடிக்கடி வந்துடுவார், வந்து உட்காந்துருப்பார். இவர் வர்றாருங்கிறதுனால இந்த அங்கே இருந்த கட்சிக்காரெல்லாம் வந்து எனக்கு அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவாங்க.
ம்.
சார் என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு. அப்போ ஒரு பிரச்சனை வந்தபோது கிளினிக்கு தான் ஆரம்பித்தாங்க. இப்போ கிளினிக்கை மூடிட்டு போய் பார்த்து எல்லாம் செட்டில் பண்ணிட்டு
ம்.
அந்த அளவுக்கு நிறைய தொடர்புகள். ஆனால் அவர் திருவாரூருக்கு போயிட்டாருனாங்க. சென்னைக்கு அவர் வந்தது எனக்கு தெரியாது.
ம். ம்.
தெரிஞ்சிருந்தா நான் அடிக்கடி பார்த்தேன்.
ம். ம். ம்.
ஆனால் கடைசி கடைசி அவருக்கு சுயநினைவெல்லாம் சரியா இல்லை, சரியா மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சுயநினைவு இல்லையா? ம். ம். ம்.
யார் நீ அப்படின்னா அதான் அவருக்கு இருந்தால் வயசு போய் 70க்கு மேலே இருக்கும்.
வயது மூப்பின் காரணமாகவா?
70 பக்கம் 70 72 வயசு.
ம்.
ஸ்டாலினுக்கு 70ங்கிறாங்க.
ம்.
75 75 76 வயசு.
ம். ம். ம்.
செல்வத்துக்கும் அவருக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம்.
ம்.
செல்வம் 80களில் 81ல தான் இருந்தார்.
ம்.
இவர் இருந்தாக்க 78 79 இருந்தாரு.
மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர்கள்லாம் மு.க. முத்துவோட நல்ல உறவுல இருக்கும்.
கடைசி கடைசி எல்லாம் நல்லா ஆயிட்டாங்க.
ம்.
நடுமத்தில் அவங்களுக்குள்ளார வேற்றுமைகள்லாம் நிறையா இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிற அளவுல இருந்தாங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த அளவு அது வழக்கமாக எல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரி தான் நடந்தது.
இதெல்லாம் பெரிய குடும்பம்ல.
அதான் பெரிய குடும்பம் சும்மாவா இருப்பாங்க, அதெல்லாம் இருந்தது. ஆனால் கடைசி கடைசியாக வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு ஒன்று அதெல்லாம் வேற்றுமைகள்லாம் மறந்துட்டு போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அவங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறத நான் பார்த்துருக்கேன்.
அப்படியா? என்ன காரணத்துக்காக அடிச்சுப்பாங்க?
அது அண்ணன் தம்பிக்குள்ளார வர தகராறு தான்.
ஆ, ஆ, ஆ.
அதை வந்து நம்ம கேட்கவே முடியாது.
ம். ம். ம்.
எங்கள் அண்ணன் கூட நான் கூடவே தான் இருந்தேன்.
ம்.
என்னை எவ்வளோ காலம் வர முடியுமோ அவ்வளோ பண்ணிட்டு தான் இருப்பார்.
ம்.
பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
ம். ம். ம்.
பல விஷயங்கள்ல என் விஷயத்துல தலையிட்டு இருக்காரு. முன்னேற விடாம அடிச்சு கலைப்புள்ளி தானு தான் கேட்டார், உங்க அண்ணன் ஒன்று வந்து முன்னேற்ற விடாமையும் அடிச்சிட்ட மாதிரி தெரியுதே அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் என் குடும்பத்தில் நடக்கிறத நீங்கள் விட்டுருங்க.
ம்.
கலைப்புள்ளி தானு ப்ரொடியூசர்ஸ் அவர் தான் கேட்டார், உங்க அண்ணன் வந்து முன்னேற விடாம அடிச்சாருன்னு தெரியும்னாரு.
ம்.
அதை விட்டுருங்க, அதை வழக்கமாக இருக்கிறது தாங்க. அது எங்களுக்குள்ளார நடந்த விஷயம்.
ம்.
அவர் இல்லைன்னா நான் இல்லை. மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தது எல்லாம் அவர் தான் காரணம்.
ம்.
எங்கள் அப்பா என்னை பார்த்துட்டு இருந்தார், அவர் ராஜாராம் என்னை பார்த்துட்டு மிக அதிகம். அதனால் அவர்கிட்ட எனக்கு ஒரு இது உண்டு, தந்தைக்கு நிகராக.
ம்.
அதனால தான் நான் அவரை பார்க்கிறேன்.
கட்சிக்கு உள்ள மு.க. முத்து வளர முடியாமல் போனதற்கான காரணம்?
கட்சிக்கு வந்தார்,
ஏன் வளர முடியல?
அது ஏன் இதாகல, எடுபடல. அவர் மாநாடுகள் நடந்ததுன்னா ஊர்வலத்தை வந்து மூக்காமுத்து வந்து குதிரையில உக்காந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு போவார்.
ம்.
அதெல்லாம் இருக்கு. கட்சிக்கெல்லாம் குணந்தான் இருக்கு. அவரும் எவ்வளவோ பண்ணி பார்த்தாரு. சில கெட்ட பழக்கங்கள்லாம் இருந்து அவரை கட்சியில முன்னேற முடியாம போயிடுச்சு.
இல்ல, கெட்ட பழக்கங்கள் இருந்தது எல்லாருக்கும் இருக்கிறது தானே.
எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஒரு ஆர்வத்தை காட்டுறதும் ஒரு தொண்டர்களை ஈர்க்கிறதுக்கான சக்தி வேணுங்க. அது எல்லாத்தாலையும் முடியாது. இப்போ பரிமளம் வந்து அண்ணாவுடைய மகன். பரிமளம் வந்து ஒரு தடவை என்கிட்ட சொன்ன, அப்படி எனக்கு அரசியல் வரமாட்டேங்குது காந்தி, எங்கள் அப்பா என்னை போட்டு உயிர் எடுக்கிறாரு. அப்புறம் அண்ணா வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டார். போனோம், ரெண்டு பேரும் போய் உட்காந்தோம். என்னதான்டா பிளான்ல இருக்கிறீங்க? எங்க ரெண்டு பேர்த்தையும் மெடிக்கல் காலேஜில் சேர்த்து விட்டீங்க, டாக்டருக்கு படிக்க சொல்றீங்க, அப்புறம் அரசியலுக்கு வேணாக்க எங்களுக்கு சரியா வரலீங்க. அண்ணா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அவனுக்கு வரல உனக்கு என்னான்னாரு, எனக்கும் வரலீங்க. அப்புறம் தான் விட்டாங்க. எங்களே நம்ம என்ன மேடை ஏற்றலை, பரிமளத்தை மேடை ஏற்றுனாங்க, பரிமளைக்கு இல்லையே. மூக்காமுத்துவ மேடை ஏற்றுனாங்க, பரிமளைக்கு இல்லையே. எல்லாத்துக்கும் அரசியல் வந்துடாதுங்க. எல்லாத்துக்கும் அரசியல் வந்து எல்லாத்துக்கும் சினிமாவில் பெருசாக புகழ் வந்துட முடியாது. இந்த ரெண்டு துறையிலும் வந்து உங்களுக்கு ஜாதகம் இருந்தால் தான் நடக்கும். பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு சொல்கிறேன். உங்களுக்கு நடிகன் ஆகணுங்கிற இது ஜாதகம் இருந்தால் தான் நடிகன் ஆக முடியும். நீங்கள் அரசியல்வாதி ஆகணுங்கிற ஜாதகம் இருந்தால் தான் அரசியல்வாதி ஆக முடியும். என்னுடைய ஜாதகத்தை பார்த்து சொன்னால் உனக்கு அரசியல் தொடர்பு நிச்சயமாக உண்டுன்னாங்க. அதனுடைய விளைவு தான் இந்த காலகட்ட காலத்துல வந்து அரசியல் பேசிட்டு உட்காந்து.
ஜாதகம் பழிச்சிருச்சு.
ஜாதகம் பழிச்சிருச்சு.
திராவிட இயக்கம்.
உன்னுடைய ஜாதகத்துல நீ அரசியல் விட்டு விலகவே முடியாது. நீ அரசியலில் தீவிரமாக ஈடுபடலைன்னா அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் நீ பேசித்தான் தீர்வேன். அது உண்மையாயிடுச்சு. பரிமளம் என்ன எல்லாத்தையும் எவ்வளோ ட்ரை அண்ணா வந்து 2 தடவை 3 தடவை சொன்னார், வரலையே. இன்னும் பரிமளமாவது அரசியல் சம்பந்தமான நடவடிக்கைகளில் ஈடுபடல. நான் ஈடுபட்டேன். எந்த ஒரு போகிற சமயத்தில் காங்கிரஸ் அரசாங்கம் என்னை வேட்டையாடிச்சு, துரத்துச்சு. ஒரு சாலை விபத்தில் சிக்கி கால் முறிஞ்சு போய் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் படுத்ததுனால தான் தப்பிச்சேன். இல்லாட்டி அன்னைக்கு நான் ஜெயிலில் தள்ளியிருப்பேன். கால் முறிஞ்சிருச்சாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. இவ்வளோ பெரிய கட்டு கால் எலும்பு முறிஞ்சு போய் படுத்திருக்கேன். ஜிஹெச் வந்து வரைக்கும் விட்டா நிஜமாக இல்லாட்டி போனால் அன்றைக்கி நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். அப்படி ஜெயிலுக்கு போயிருந்தா நான் முன்னேற அரசியல்வாதியாக மாறி. கால் முறிஞ்சு அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நிறுத்தி பிடிச்சி நம்மள. எத்தனையோ பிரச்சனைகளில் வந்து எனக்கு வந்து அரசியல் தொடர்பு இருக்குதுன்னு என்னை பிடிச்சி இது பண்ணாங்க. பத்திரிகைகள்லாம் வந்து என்னுடைய அரசியல் தொடர்பு இருந்த நான் வந்து அரசியல்வாதியாக நான் அறியப்படாத இல்லை, ஜாதகத்தில் இல்லை. அரை படத்தில் நடிச்சு போட்டு கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் இருக்கிறான். 4 படத்தில் நடிச்சிருக்கேன், யாருக்கு தெரியும்? நான் அதான் சொல்லிட்டு தெரியுது, என்ன பிரயோஜனம்?
இதெல்லாம் அதுதான் மூக்கா முத்துவனுடைய ஜாதகத்துல அவர் சரியா இல்லை. ஒரு இளவரசனா வாழ்ந்திருக்க வேண்டியவர் அடையாளம் தெரியாம போயிட்டார்.
இதுல கலைஞர் வந்து பார்ஷியாலிட்டி பார்த்து சில பேர் சில குழந்தைகளை உள்ள விட்டாரா, அல்லது எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாரு, சில பேர் பயன்படுத்திக்க முடியல, மு.க. ஸ்டாலின் மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டாரு?
எல்லாத்துக்குமே சான்ஸ் கொடுத்தாருங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழரசு வந்து அரசியல் பக்கமா அவர் தலையிடவே இல்லை. கடைசி மகன் அவர் அப்படியே போயிட்டார். ஸ்டாலின் முதல்ல இருந்து அரசியலுக்கு வந்துட்டு இருந்தார். தீவிரமா அரசியல் கையில் எடுத்தார். அழகிரி வந்து அவரை கொண்டு வரதுக்கு எல்லாம் முயற்சி பண்ணார். அழகிரியுடைய சில சுபாவங்கள் வந்து சரியா வரல. அவரால் அவருக்கு மந்திரி பதவியெல்லாம் வாங்கி கொடுத்தார். ஷைன் ஆகல. டெல்லியில மந்திரி ஆக்குனார், கேபினட் மினிஸ்டர், ஷைன் ஆகல. அதுக்கப்புறம் தான் அழகிரிக்கே புரிஞ்சிருச்சு நமக்கு அது சரியா வரல. கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்திட்டு மேலே போகணுங்க, அப்பதான் அங்கீகாரம்.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி சார்.